Harvard, do you hear us?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கண்டன குரல்களை எழுப்பி வருவதை நம்ம எல்லாம் தெரியும். இந்த அடிப்படையில அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்கள் முழுவதும் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு காசா இனப்படுகொலைக்கு எதிராக, இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக தங்களுடைய கண்டன குரல்களை எழுப்பி வந்தன. அந்த போராட்டம் அமெரிக்கா முழுக்கும் பெரிய ஒரு வரவேற்பையும் மக்கள் மத்தியில ஒரு எழுச்சியும் உண்மையான நியாயவான்கள் மத்தியில அந்த போராட்டத்துக்கு பெரிய ஒரு ஆதரவு கிடைத்தது என்பது எல்லாத்துக்கும் தெரியும். மீடியா எல்லாம் கவர் பண்ணுச்சு. அந்த போராட்டங்கள் சில விஷயங்களுக்காக அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் காவல்துறையும் அந்த போராட்டங்களை ஒடுக்கியது. இந்த அடிப்படையில கடந்த வாரம் 24ஆம் தேதி Harvard பல்கலைக்கழகம், அமெரிக்காலேயே இருக்கக்கூடிய பிரபலியமான ரொம்ப ஃபேமஸான பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் தமிழ் வம்சாவளியை சேர்ந்த சகோதரி ஸ்ருதி குமார் அவர்கள் அந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியில பேசிய பேச்சு சமூக வலைதளங்கள்ல பெரிய வைரல் ஆயிருக்கு. அவர்கள் பேசுனது 11 நிமிஷம் பேசினாங்க. அந்த பேச்சு இருக்குல்ல, ஒட்டுமொத்த அங்க இருந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பையும் பெரும் ஒரு வீரியத்தையும் ஏற்பட்ட பேச்சு என்பது அறிவுத்தளத்திலிருந்து, கல்வியை கற்றவர்களிடமிருந்து வரக்கூடிய பேச்சுக்கள் பெரிய தாக்கம் இருக்கத்தான் செய்யுது.
In our junior year, Harvard faced the Supreme Court and the decision to reverse affirmative action.
கல்விங்கிறது வெறுமனே பட்டம் படித்து டிகிரி வாங்குறதோ பட்டம் வாங்குவது மட்டும்தான் கல்வி இல்லை. அந்த கல்வியுடைய எசன்ஸ் என்னன்னா இது போன்ற விஷயங்களுக்கு குரல் கொடுப்பதுதான். அவருடைய பேச்சுல அவர் எப்படி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, அந்த பேச்சுல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், பேச்சுரிமை எப்படியெல்லாம் பறிக்கப்பட்டுச்சு, அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது, அவர்கள் அந்த ஸ்ருதி குமார் தங்களுடைய அந்த Harvardல படிப்பதற்கு முன்பாக அவர்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் அறியாமையில் இருந்தார்கள். அவருடைய பேச்சுடைய தலைப்பை பவர் ஆஃப் not knowing, அதுல அவர்களுக்கு எந்தெந்த விஷயம் எல்லாம் தெரியாமல் இருந்தது, Harvardல படிக்கணும்னா, அமெரிக்கால படிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கூட தெரியாம இருந்துச்சு. அப்படிங்கிற இருந்த நிலைமையில தாண்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த இன்னைக்கு நான் இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியில நான் பட்டம் வாங்கிட்டு இருக்கேன். ஆனா என்னுடன் படித்த 13 மாணவர்கள் பட்டம் அவர்களுக்கு கொடுக்கப்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அந்த காசாவுடைய மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்களை வழிநடத்தினார்கள், போராட்டங்களை முன்னெடுத்தார்கள் என்ற காரணத்திற்காக இங்க இந்த பட்டம் அவர்களுக்காக வழங்கப்படவில்லை அப்படின்னு தான் அவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதம். பேச்சுரிமை சொல்லப்படுது, பேச்சுரிமை ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய அடிப்படை சித்தாந்தத்துல ஒண்ணு. ஆனா உண்மையாலுமே பேச்சுரிமை பேசப்பட்டதுக்காக அமைதி போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் அவர்களுடைய என்னுடைய சக மாணவர்கள், என்னுடைய சக நண்பர்கள் இந்த 13 பேருக்கு பட்டம் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மட்டும், சின்ன விஷயங்கள் தான் முக்கியமான ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம இங்க சொல்றோமே.
Harvard, do you hear us?
I see pain, anxiety, and unrest across campus. But it's now, in a moment like this, that the power of not knowing becomes critical. Maybe we don't know what it's like to be ethnically targeted. Maybe we don't know what it's like to come face to face with violence and death. But we don't have to know. Solidarity is not dependent on what we know, because not knowing is an ethical stance. It creates space for empathy, humility, and a willingness to learn. I choose to say, I don't know. So I'm empowered to ask, to listen. I believe an important type of learning takes place, especially in moments of uncertainty.
Ethnically targeted, அதாவது இன ரீதியாக துன்புறுத்தப்படுவது அல்லது இன ரீதியாக குறிவைக்கப்படுவது அப்படிங்கிற உடைய வலி என்னன்னு தெரியுமா? நாமெல்லாம் இதெல்லாம் பார்த்ததில்லை நம்ம, ஏன்னா நம்ம இன ரீதியாக பாதிக்கப்படலை. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க, what is like to come face to face of violence and death. Violence, வன்முறையும் மரணமும் கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோமா? நம்ம பார்த்ததில்ல. அதனால அங்க இருக்கக்கூடிய வேதனைகள் நம்மளுக்கு தெரியல, நம்மளால உணர முடியல. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த பல்கலைக்கழகத்துல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருந்தாலும் அவர்களுக்காக போராடியதற்காக அவர்கள் அந்த மாணவர்கள் அவர்களுக்கு பட்டம் வழங்கப்படலை அப்படிங்கிறத நான் சங்கடத்தோட சொல்றேன். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு, ஒரு விஷயத்துடைய அடிப்படையை தெரிஞ்சு சப்போர்ட் செய்யறதுங்கிறது வேற. அங்க யாரு என்ன நம்ம யாரு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியாம அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோமே, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த குழந்தைகளுக்காக, மனித நேயத்துடன் மனிதாபிமானத்திற்காக நம்ம குரல் கொடுக்கிறோமே, இதுதான் உண்மையான வலிமையான குரலாக இருக்க முடியும் அப்படிங்கிற சில வார்த்தைகள் மெய்சிலிர்க்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. இந்த விஷயங்கள்ல முக்கியமான ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம இங்க சொல்றோமே. 12 நிமிஷ பேச்சு, அற்புதமான பேச்சு. அந்த பேச்சு பெரிய வைரல் ஆகிறதுக்கு காரணம் அவர் அந்த முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் ஒரு உண்மையான கல்வியை கற்ற ஒரு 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 பெண்மணி. இப்போதான் கல்லூரியில படிச்சு முடிச்சிருக்காங்க. பட்டம் வாங்கக்கூடிய அன்னைக்கு அந்த தைரியம் கொடுத்தது எது? அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது அந்த கல்வி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம பல பேர் பாக்குறோம், கல்விங்கிறது ஒரு பெரும் ஒரு பேப்பர், ஒரு பட்டம்ங்கிறது ஒரு பேப்பர் மாதிரி ஆயிப்போச்சு. நம்ம வாங்கக்கூடிய டிகிரி சர்டிபிகேட் ஒரு பேப்பர்ல தான் கிடைக்குது. ஆனா கல்வியுடைய எசன்ஸ் என்ன, கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன, கல்வி எதை நமக்கு கொடுக்கணும், கல்வியினால் நாம் எப்படி மாறணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பல விஷயங்களை நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வீடியோலயே பார்ப்போம். ஆனால் இவர்களை பற்றி ஒரு டிவி சேனல்ல இவர்களுடைய பேச்சை பற்றி இன்டர்வியூ நடக்கிற போது அங்க இருக்கக்கூடிய ஹார்வர்டுடைய பல்கலைக்கழகத்துல வேலை செய்யக்கூடிய ப்ரொஃபசர், பேராசிரியர் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் சிந்திக்க வைக்கக்கூடியதா இருக்கு. அவங்க சொல்றாங்க,
The university recognized that these students have fulfilled all of the Requirements for the degree, Harvard University, where peaceful protest is understood to be a part of the learning process, one of the ways that students act out what we are teaching them about civil disobedience, about how to enact change, about how to move society forward, about how to encourage people to think about things that they would rather shut out of their minds. And having taken those lessons that they learn in our classrooms and applied them through taking up their right to peacefully protest.
Jason Frank Johnson அப்படிங்கிற ப்ரொஃபசர், வரலாற்று ப்ரொஃபசர், ப்ரொஃபசர் ஆஃப் ஹிஸ்டரி அவர்கள் சொல்றாங்க, நாங்க பல்வேறு விதத்துல இந்த 13 மாணவர்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க போராடணும். ஆனால் Harvard நிர்வாகம் அதற்கு செவி சாய்க்கல. நாங்க லேர்னிங் ப்ராசஸ், எங்களுடைய கல்வி வழிமுறையில நம்ம எதை கிளாஸ்ல சொல்லி கொடுக்குறோமோ அதை தான் அவங்க வீதியில நடைமுறைப்படுத்துறாங்க. Peaceful protest part of the learning process. அமைதியான போராட்டங்கள் நாங்க படிச்சு கொடுக்கிற ஒரு பாட திட்டத்துல ஒண்ணு இருக்கு. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்தும் போது அவர்களுக்கு இது போன்ற ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த ப்ரொஃபசர் அவர்கள், அந்த ஆசிரியர், அந்த பேராசிரியர் அவர்கள் சொல்ற போது அந்த மாணவர்களும் அந்த பேராசிரியர்களும் இந்த மனிதாபிமானத்திற்கும் ஹியூமானிட்டி, அங்க இருக்கக்கூடிய உண்மையான இனப்படுகொலைக்கு எதிராக அவர்களுடைய வாய்ஸ், அவர்களுடைய குரலை எழுப்பக்கூடியவர்களாக இருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த 13 மாணவர்ல ஒரு மாணவர் அஸ்ரப் சைஃபி அப்படிங்கிறவர் பேசுற போது, எனக்கு இந்த வருஷம் பட்டம் கொடுக்கல, ஆனா அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கை அடுத்த நான் மேற்படிப்பு படிக்க வேண்டியது இருக்கு, அது தள்ளி போகலாம், சில சமயம் பல்கலைக்கழகம் என்னுடைய பட்டத்தை நிறுத்தி வைக்கலாம், என்ன நடந்தாலும் நான் உண்மைக்காக போராடுறேன், இது என்னுடைய சுயநலம் இல்லை, அங்க நடக்கிறது இனப்படுகொலை, இதற்கு நான் வாய் திறக்கலைனா, இதற்கு நான் மௌனமாக இருந்தால் நான் இதற்கு கேள்வி கேட்கப்படுவேன் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்டவர் அவர் பாதிக்கப்பட்டார் என்பதற்காக அவர் ஒடுக்கி இருக்கல. அதே மாதிரி அந்த பெண்மணி அவ்வளவு தைரியமாக நூற்றுக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகத்திற்கு முன்னாடி அவர்கள் கற்றதை, அவர்களுக்கு இருந்த அந்த நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லக்கூடிய விதத்துல அவர்களுடைய பேச்சு. அதே மாதிரி ப்ரொஃபசர், இன்னைக்கு பார்க்கிறோம் பல பல்கலைக்கழகங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன போராட்டம்னாலும் மாணவர்களுக்கான உரிமைக்கான போராட்டங்கள்னாலும் எப்பவுமே அந்த ப்ரொஃபசர்களோ பேராசிரியர்களோ அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ப்ரொஃபசர்களும் சேர்ந்து இந்த மாணவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. கல்விங்கிறது அடிப்படையாக கல்விங்கிறது சில விஷயங்களை கற்பிக்கணும். அது கற்பித்தாதான் அது பயனுள்ள கல்வியாக இருக்கும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, பயனுள்ள கல்வியை தான் சொல்லி. அந்த பயனுள்ள கல்விங்கிறது பட்டம் வாங்குறது தான் கல்வி இல்லை. சும்மா படிச்சு ஒப்பிச்சு மெமரைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை புக்ல இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு போய் எழுதி அதுல மார்க் வாங்கி பெரிய மதிப்பெண் பெற்று வேலையில சேர்வதுதான் கல்வியா? இல்ல, கல்விங்கிறது ஒரு சமூக முன்னேற்றத்திற்கான ஒரு துருப்பாக இருக்கணும், ஒரு டூலாக இருக்கணும். கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது சரியான சிந்திப்பது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பது, சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பது. Education should equip individuals with ability to analyse social issues. அதாவது சமூகத்துல நிலவக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதை ஆராய்ந்து அதற்கு தீர்வு கொடுக்கக்கூடியவர்களாக கல்வியாளர்கள் இருக்கணும். அதே மாதிரி சிவில் சொசைட்டில நம்ம படித்தவர்களுடைய பங்களிப்பு இருக்கணும். ஓட்டிங்ல, வாலண்டியரிங்ல, சமூக சேவைகள்ல தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, இது போன்ற civil engagement and participation, சமூக சிவில் செயல்பாடுகள்ல நம்மளுடைய பங்களிப்பு, கல்வியாளர்களுடைய பங்களிப்பு இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் ஈக்குவாலிட்டி, சமூக நீதி மற்றும் சமத்துவம். எங்கெல்லாம் சமூக நீதிக்கு எதிராக சவால் இருக்குதோ அந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக, சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக படித்தவர்கள் முயல வேண்டும், படித்தவர்கள் முன்வர வேண்டும். கல்வி என்பது சமூகத்தில் நிலவும் பிரச்சனைகளை தீர்வு சொல்லக்கூடியதாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்குவதுதான் கல்வியுடைய நோக்கமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய, புதுமையான தீர்வு சொல்லக்கூடியவர்களாக கல்வியாளர்கள் அமைய வேண்டும். கல்வி, நம்ம படிக்கக்கூடிய கல்வி மூலம் இது போன்ற ஒரு விஷயங்கள் கிடைத்தால்தான் நாம பெற்ற கல்வி பயனுள்ள கல்வியாக இருக்க முடியும். சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியாக இருக்க முடியுமே தவிர, வெறுமனே என்னுடைய வாழ்வாதாரத்திற்காக, எனக்கு என்னுடைய குடும்பத்திற்காக மட்டும் ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்கான ஒரு வழிமுறையாக கல்வி இருந்தால் அது சமுதாயத்துக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியாக இருக்க முடியாது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அநியாயக்கார ஆட்சியாளர்கள் முன்னாடி சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் சிறந்த போர் அப்படிங்கிறாங்க. சிறந்த ஜிஹாத் அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம். அநியாயக்கார ஆட்சியாளர்கள் முன்னாடி நின்று நீ செய்வது பொய், சத்தியம் இல்லை, நீ செய்வது கொடுமை, அநியாயம் அப்படிங்கிறத வாயால சொல்றதுதான் சிறந்த ஜிஹாத் அப்படிங்கிறாங்க. ஜிஹாதுடைய தன்மைகள்ல இது சிறந்த ஜிஹாதாக அறவழி போராட்டங்கள், அமைதி போராட்டங்கள், அநியாயத்திற்கு எதிரான போராட்டங்கள், அநியாய ஆட்சியாளர்களுக்கு எதிரான குரல்களை வலிமைப்படுத்துவது சிறந்த ஜிஹாதாக இருக்க முடியும் என்ற அடிப்படையில ஸ்ருதி குமார் அவர்களுடைய செயல் பாராட்டக்கூடியது. நம்மளுடைய மாணவர்கள், இந்திய மாணவர்கள் அச்சப்பட்டு இருக்காமல் இது மாதிரி விஷயங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, குறைந்த அளவுக்கு நம்மளுடைய கண்டனங்களை பதிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஸ்கில்ட அந்த திறனை, அநீதிக்கு எதிராக பேசக்கூடிய திறனை, நம்மளால இயன்ற பேச்சு, பெரிய பேச்சாளராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு எது தெரியுமோ கண்டனத்தை சொல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். மௌனமாக இருந்தால் அநியாயக்கார ஆட்சியாளர்கள் இன்னும் வீரியமாவார்கள். மக்களுடைய மௌனம் அவர்களை வலிமையடை செய்யும். நம்மளுடைய குரல்களை தொடர்ந்து ஒலித்துக் கொள்ளும். அது எவ்வளவு பெரிய ஆட்சியாளராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அநியாயக்காரராக இருந்தாலும், அசத்தியத்துக்கு எதிராக சத்தியத்தை முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் ஸ்ருதி குமார் அவர்களுடைய பேச்சிலிருந்து பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கல்வி இதைதான் கொடுக்க வேண்டும். ஒரு உண்மையான தலைவர்களை, நெறியுள்ள தலைவர்களை, சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய தலைவர்களை, சமுதாய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்க வேண்டுமே தவிர வெறுமனே பட்டம் பெறுவதுதான் கல்வியுடைய இலக்காக இருக்கக்கூடாது என்பதுதான் நாம் இதுல இருந்து சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.